வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரை பகுதியில் திடீரென ஏற்பட்ட தீ விபத்தால் வீடு முழுவதும் கருகி 1.5 லட்சம் மதிப்பீட்டிலான பொருட்கள் எரிந்து சேதம். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரும் ஜூன் 30ஆம் தேதிக்குள் தேர்தல் செலவு கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். தேர்தல் துறை உத்தரவு. புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் பள்ளியின் மாணவர்களை கோடைக்கால சிறப்பு பயிற்சியில் பங்கேற்க அழைப்பு விடுத்துள்ள பள்ளி கல்வித்துறை. புதுவை உப்பளம் ரோட்டில் உள்ள விடுதியில் அழகிகளை வைத்து விபசார தொழில் நடத்திய வழக்கில் தேடப்பட்ட பிரபல ரவுடி ஐயப்பனை 2 மாதத்திற்கு பின் கோவாவில் போலீசார் கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
ஊசுடு தொகுதி தொண்டமானத்தம் வெள்ளேரிக்கரை பகுதியில் திடீர் தீ விபத்து. வீடு முழுவதும் எரிந்து ரூபாய் 1.5 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் வேலிக்கரையில் பாத்திர வியாபாரி ராதா என்பவரின் வீடு நேற்று மதியம் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென நடைபெற்ற இந்த தீ விபத்தின் காரணமாக சுமார் 1.5 லட்சம் மதிப்பீட்டிலான பொருட்கள் எரிந்து சேதம் அடைந்துள்ளதாகவும், மேலும் இந்த தீ விபத்தில் 5 கோழிகள் இறந்துவிட்டதாகவும், வீட்டிலுள்ள மளிகை பொருட்கள், அரிசி, ஆடைகள் அனைத்தும் எரிந்து நாசமானதாகவும், குறிப்பாக பாத்திரம் வியாபாரம் செய்வதற்காக 50,000 மதிப்பிலான புதிய பாத்திர பொருட்களும் எரிந்துவிட்டது என்றும் வீட்டின் உரிமையாளர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் நேரில் சென்று பார்வையிட்டு சேதமடைந்த பொருட்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து அவர்களுக்கு உடனடி நிவாரணமாக உடுத்த ஆடை, போர்வை, பாய், காய்கறி, அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட தொகுப்புகளை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வழங்கினார். தொடர்ந்து உங்களுக்கான இழப்பீடு அரசு மூலமாக பெற்று தரப்படும் என்றும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதில் பாமக ரமேஷ் உட்பட ஞானவேல், ஐயப்பன், மணிகண்டன் மற்றும் ராமநாதபுரம் தொண்டமானத்தம் கிராம மக்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரும் ஜூன் 30ஆம் தேதிக்குள் தேர்தல் செலவு கணக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தேர்தல் துறை உத்தரவிட்டுள்ளது.
puducherry மக்களவைத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்டவர்கள் ரூபாய் 75 லட்சம் வரை செலவு செய்யலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேர்தலில் பங்கேற்ற அரசியல் கட்சிகள் செலவு செய்ய உச்சவரம்பு இல்லை என்றும் கூறப்பட்டது. puducherry தொகுதியில் 7 அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் உட்பட 26 பேர் போட்டியிட்டனர். அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் பிரசாரத்திற்கு செலவழித்த அளவிற்கு சுயேட்சைகள் யாரும் செலவிடவில்லை. இந்நிலையில் வேட்பாளர்களின் அனைத்து செலவினங்களையும் தேர்தல் செலவின பிரிவு கண்காணித்து பதிவு செய்துள்ளது. கடந்த 14ஆம் தேதி வரை அனைத்து வேட்பாளர்களும் தங்கள் செலவின கணக்கை தாக்கல் செய்துள்ளனர். சில வேட்பாளர்கள் மட்டும் கடந்த 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை கணக்கு தாக்கல் செய்யவில்லை. வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. இதனையொட்டி அன்றைய தினம் முகவர்களுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். எனவே அன்றைய தின செலவு கணக்கும் வேட்பாளர்கள் கணக்கில் சேர்க்கப்படும் நிலை உள்ளது. வாக்கு எண்ணிக்கையிலிருந்து 26 நாட்கள் கழித்து முழு தேர்தல் செலவு கணக்கையும் வேட்பாளர்கள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. எனவே வருகின்ற ஜூன் 30ஆம் தேதிக்குள் அனைத்து வேட்பாளர்களும் தங்கள் தேர்தல் செலவின கணக்குகளை முழுமையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் துறை தற்பொழுது உத்தரவிட்டுள்ளது. puducherry அரசு பள்ளி மற்றும் தனியார் பள்ளியின் மாணவர்கள் கோடை சிறப்பு பயிற்சியில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த ஆண்டு கோடை விடுமுறையை முன்னிட்டு பள்ளிக்கல்வி இயக்கத்தின் ஜவஹர் சிறுவர் இல்லம் குழந்தைகளுக்காக பரதம், கிராமியம், வாய்ப்பாட்டு வயலின், வீணை, மிருதங்கம், ஓவியம், கைவினை, கிதார், கீபோர்டு, ட்ரம்ஸ், கையெழுத்து பயிற்சி ஆகிய கலைகளையும் கேரம், செஸ், இறகு பந்து, டேபிள் டென்னிஸ், தேக்வாண்டோ உள்ளிட்ட விளையாட்டுகளையும் கற்பிக்க ஏற்பாடு செய்துள்ளது. இந்த சிறப்பு பயிற்சியில் 6 வயது முதல் 16 வயதுள்ள puducherry அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். கோடை வகுப்புகள் வருகின்ற மே 2ஆம் தேதி முதல் வருகின்ற மே 31ஆம் தேதி வரை காலை 9:30 மணி முதல் 12:30 மணி வரை நடக்க உள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவங்களை puducherry ஜவஹர் இல்லம், லாஸ்பேட்டை கோலக்கார அரங்கசாமி நாயக்கர் அரசு நடுநிலைப்பள்ளி, கதிர்காமம் அரசு நடுநிலைப்பள்ளி, நோனாங்குப்பம் அரசு மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப்பள்ளி ஆகிய மையங்களில் வருகின்ற 29ஆம் தேதி முதல் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுவை உப்பளம் ரோட்டில் உள்ள விடுதியில் அழகிகளை வைத்து விபசார தொழில் நடத்திய வழக்கில் தேடப்பட்ட பிரபல ரவுடி ஐயப்பனை 2 மாதத்திற்கு பின் கோவாவில் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி உப்பளம் ரோட்டிலுள்ள விடுதியில் கடந்த பிப்ரவரி 29ஆம் தேதி முதலியார்பேட்டை போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அழகிகளை அடைத்து வைத்து விபசாரம் நடப்பது தெரிய வந்தது. விபசாரத்தில் ஈடுபடுத்தப்பட்ட 2 வெளிமாநில அழகிகளை மீட்டனர். அவர்களை புதுச்சேரி சண்முகபுரம் பாலாஜி வயது 35 என்பவர் விபசாரத்திற்கு அழைத்து வந்து வானரப்பேட்டை பிரபல ரவுடி ஐயப்பனிடம் ஒப்படைத்துள்ளார். இதனையடுத்து அவர் வில்லியனூர் ஆரியபாளையம் ஐயப்பன் என்கின்ற மணிகண்டன் வயது 37 உதவியுடன் ஆன்லைன் மூலமாக அழகிகளின் புகைப்படங்களை அனுப்பி கஸ்டமர்களை மேற்கண்ட விடுதிக்கு அழைத்து வந்து விபசாரத்தில் ஈடுபடுத்தியுள்ளார். இதனையடுத்து பாலாஜி, மணிகண்டன், விடுதியின் மேலாளரான கோட்டக்குப்பம் சின்ன முதலியார் சாவடி முத்தழகன், கஸ்டமர்களாக விபசாரத்தில் ஈடுபட வந்த உப்பளம் அவ்வை நகர் தினேஷ் வயது 38, ரெட்டியார்பாளையம் லோகேஷ் வயது 25 உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்தனர். அழகிகளை விலைக்கு வாங்கி விபசார தொழிலை நடத்திய ரவுடியான வானரப்பேட்டை ஐயப்பனை போலீசார் வலை வீசி தேடி வந்தனர். இந்நிலையில் கோவாவில் ரவுடி ஐயப்பன் பதுங்கியிருப்பதாக இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசாருக்கு தெரிய வந்தது. இது பற்றி கோவா போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து ரவுடி ஐயப்பனை கோவா போலீசார் அதிரடியாக கைது செய்து முதலியார்பேட்டை தனிப்படை போலீசாரிடம் இன்று ஒப்படைத்தனர். மோடி தேர்தல் பிரசாரத்திற்கு தடை விதிக்க கோரி புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுநல அமைப்பினர் மனு அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பின் பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் புதுச்சேரி சமூக அமைப்பினர் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில், தேர்தலின் பொழுது வாக்குகளை பெற சாதி அல்லது மத வகுப்புவாத உணர்வுகளை தூண்டிவிடக்கூடாது. ஆனால் பிரதமர் மோடி ராஜஸ்தான் தேர்தல் பிரசார பொதுக்கூட்டத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசியுள்ளார். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியுள்ளார். அவரது பேச்சின் தாக்கம் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஆகிய இருவரது மனங்களிலும் எத்தகைய தாக்கம் மற்றும் வெறுப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டியுள்ளது. தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமென்ற நோக்கத்திற்காக திட்டமிட்டு இந்தியாவில் மத வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் பிரதமர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் அவரது தேர்தல் பிரசாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தியாகி அன்சாரி துரைசாமியின் நினைவு தினத்தையொட்டி அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரி அரசு மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தியாகி அன்சாரி துரைசாமியின் 30ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அதித்தி ஹோட்டல் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ, பாமக மாநில அமைப்பாளர் கணபதி மற்றும் அன்சாரி துரைசாமியின் குடும்பத்தினர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து அம்பலத்தடையார் மடத்து வீதியிலுள்ள அவரது இல்லத்தில் அன்சாரி குடும்பத்தினர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏல சீட்டு நடத்தி ரூபாய் 1.30 கோடி மோசடி செய்த தம்பதியை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி சஞ்சீவி நகரை சார்ந்தவர் ரத்னம், இவரது மனைவி முத்தம்மாள். இவர்கள் சஞ்சீவி நகர், புதுப்பாக்கம், ஆலங்குப்பம், துறவி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களை சேர்த்து ஏல சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இந்த ஏல சீட்டில் அப்பகுதியிலுள்ள திரளான பொதுமக்கள் மாதந்தோறும் பணம் கட்டி வந்தனர். மொத்தம் ரூபாய் 1.30 கோடிக்கு மேல் பணம் கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சீட்டு முடிந்த பிறகும் பலருக்கு பணம் தரப்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் 60 பேர் கோரிமேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் நேற்று மாலை ரத்தினம், முத்தம்மாள் ஆகியோரை கைது செய்தனர். இருவரையும் புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் இன்று அடைத்தனர். காரைக்காலில் கஞ்சா வழக்கு குற்றவாளிகள் வீடுகளில் போலீசார் இரவு நேரத்தில் தீவிர சோதனை செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலமாக கஞ்சா விற்பனை அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதனை தடுக்க மாவட்ட போலீசார் பல்வேறு நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன் போலீசார் கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளியின் வீடுகளில் இரவு நேரத்தில் மோப்ப நாய்களுடன் திடீர் சோதனையில் மேற்கொண்டனர். அப்பொழுது குற்றவாளியின் வீடுகளுக்கு சென்று வீடுகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதாவது இருக்கிறதா என்றும் அந்த குற்றவாளிகளின் நடமாட்டத்தை ஆய்வு செய்தனர். மேலும் கஞ்சா உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கஞ்சா குற்றவாளிகளிடம் போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
காரைக்காலில் துறைமுகத்திலிருந்து லாரிகளில் ஏற்றி செல்லும் நிலக்கரி சாலையில் சிதறியதால் 5க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஓட்டிகள் சறுக்கி விழுந்து காயமடைந்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் தனியார் துறைமுகத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு நிலக்கரி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கப்பலில் வரும் நிலக்கரியை ரயில் மற்றும் லாரிகள் மூலமாக தமிழக பகுதியிலுள்ள பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. தினசரி 100க்கும் மேற்பட்ட லாரிகளில் நிலக்கரி ஏற்றி செல்லப்படுகிறது. லாரிகளில் அளவிற்கு அதிகமாக நிலக்கரியை ஏற்றி செல்வதால் சாலை நெடுங்கிலும் நிலக்கரி சிந்தி சிதறி கிடக்கின்றன. இதனால் இவ்வழியே செல்லும் வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்தில் சிக்குகின்றனர். இந்நிலையில் சிதறி கிடந்த நிலக்கரியில் நேற்று 5க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அடுத்தடுத்து சறுக்கி விழுந்ததில் பலர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி கேமரா காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. 4 வழி சாலையில் புதிய மேம்பாலம் அமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரசு அதிகாரிகள் நேரில் பேச்சுவார்த்தை. மத்திய அரசின் பாரத் மாலா பிரயோஜனா திட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலமாக 4 வழி சாலை அமைக்கப்படுகிறது. இந்த சாலை விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி வழியாக நாகப்பட்டினம் வரை 4 வழி சாலை அமைக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. இதற்காக நிலம் எடுக்கப்பட்ட பகுதியில் மின்கம்பங்கள் அமைத்து திட்ட வடிவமைப்பின்படி உயரமாக மண் கொட்டப்பட்டு ஜல்லி கற்கள் நிரப்பப்பட்டு தார் சாலை அமைத்தல், சாலையோரங்களில் கான்கிரீட் தடுப்புகள் அமைத்தல், பாலங்கள் மற்றும் உயர்மட்ட பாலங்கள் கட்டுதல் உள்ளிட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதனால் பல்வேறு கிராமங்களில் பழமையான சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு சுமார் 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அன்றாடம் சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதனால் பாதிக்கப்படும் கிராமங்களான பாகூர், கிருமாம்பாக்கம், சேலியமேடு, சர்க்காசிமேடு உள்ளிட்ட கிராம மக்கள் ஒன்று திரண்டு இன்று புதிதாக போடப்படும் 4 வழி சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு வந்த CEO, முதன்மை செயல் அலுவலர் தீனதயாளர் மற்றும் செயற்பொறியாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து அதற்கான வரைபடங்களை பார்த்து தகுந்த நடவடிக்கை எடுத்து உரிய மேம்பாலம் அமைத்து தருவதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட அனைவரும் கலைந்து சென்றனர். திருவேணி நகர் வேமனவெளியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் 22வது ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் திருவேணி நகர் வேமனவெளி பகுதியில் அமைந்துள்ள சுபிக்ஷா உயர்நிலைப் பள்ளியில் 22வது ஆண்டு விழா கடந்த 2 நாட்களாக நடைபெற்றது. விழாவினை பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி இளவரசு தலைமை தாங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதில் ப்ரீகேஜி முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் சிலம்பம், கராத்தே, நடனம், நாடகம், மைமிங் போன்றவை சிறப்பாக நடைபெற்றன. இதில் மாணவ மாணவிகளின் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், திருக்குறள், முற்றோதல், வாய்ப்பாடு, ஒப்புவித்தல் போன்ற பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறனை வெளிப்படுத்தி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. விழாவில் திரளான மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியை நன்றி உரையாற்றினார். ஏப்ரல் 27, 2024 ஸ்டான்ஃபோர்ட் சர்வதேச மேல்நிலைப் பள்ளி மூலகுளம் புதுச்சேரியில் அமைந்துள்ள எமது பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழா புதுச்சேரியில் ஜிப்மர் விளையாட்டு அரங்கில் மிக விமரிசையாக இனிதே நடைபெற்றது. விழாவின் தலைமை விருந்தினராக வருகை தந்த டாக்டர் திருமதி ரச்சனா சிங் IPS அவர்கள் இப்பள்ளியின் தலைவர் டாக்டர் திரு சாம்பால் அவர்கள் வரவேற்று சிறப்புரையாற்றினார். சிறப்பு விருந்தினர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பார்வையாளர்கள் சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் குறித்து தன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். பள்ளியின் இயக்குனர் திரு குமரவேல் அவர்களும் முதல்வர் திருமதி பிரீத்தி அவர்களும் சிறப்பு விருந்தினர்களும் கல்வி, கலை, விளையாட்டு ஆகியவற்றில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினர். பள்ளியின் மாணவ மாணவிகளின் கலை, விளையாட்டு நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் மூத்த ஆசிரியர்களையும் விருதுகள் கொடுத்து வாழ்த்தினர். பள்ளியின் துணை முதல்வர் திருமதி உஷா ஸ்ரீதர் அவர்களின் நன்றி உரையோடு விழா இனிதே நிறைவுற்றது. புதுச்சேரியில் இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள 14 வகையிலான 10 ரூபாய் நாணயங்களை வாங்க மறுப்பவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் வெளியிட வேண்டும் என்று வர்த்தக சபை கோரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரி வர்த்தக சபை தலைவர் குணசேகரன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய ரிசர்வ் வங்கி 14 வடிவிலான 10 ரூபாய் நாணயங்களை செல்லும் என தெரிவித்து அவைகளை வாங்குவது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நடவடிக்கையை மேற்கொண்டது.
ஆனாலும் நாணயங்களை வாங்க பலரும் தயங்கி வருகின்றனர். இதனால் புதுச்சேரி வணிக பெருமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் பலர் 10 ரூபாய் நாணயங்களை வாங்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர். இதனால் வணிகம் பாதிப்பதுடன் வணிகர்கள் பெரும் மன உளைச்சலை அடைகின்ற சூழல் தற்போது புதுச்சேரியில் உருவாகியுள்ளது. இதுபோன்ற சூழல் தமிழகத்தில் உருவான போது அம்மாநில அரசு அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கி உடனடியாக 10 ரூபாய் நாணயங்கள் அனைத்தும் செல்லும் என்றும் அதை வாங்க மறுப்பது குற்றம் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அந்த சிக்கலுக்கு தீர்வு கண்டனர். இதனை போன்ற ஒரு பொது அறிவிப்பை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர்கள் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க என்ற வீர முழக்கத்தோடு காலாப்பட்டு தொகுதி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. கோடை வெயில் காலங்களில் மக்களின் தாகம் தீர்க்க கடந்த காலங்களில் நீர் மற்றும் மோர் வழங்கி களத்தில் நின்றோம். இந்த ஆண்டு வெயிலின் தாக்கல் இப்பொழுதிலிருந்தே தொடங்கிவிட்ட காரணத்தினால் மக்களின் தேவை கருதி 27/4/2024 அன்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக 2 இடங்களில், அதாவது கணபதி செட்டிக்குளம் மற்றும் காலாப்பட்டு ஜெயா திரையரங்கம் ஆகிய இடங்களில் நீர் மற்றும் மோர் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வு முன்னெடுப்பு திரு வினோத், திரு ராஜ்குமார், திரு சக்திவேல், திரு பிரதீன் மற்றும் காலாப்பட்டு தொகுதியின் உறவுகள். தலைமை கா. காமராஜ், செயலாளர் காலாப்பட்டு தொகுதி. முன்னிலை 2024 நாடாளுமன்ற வேட்பாளர் மருத்துவர் மேனகா மற்றும் நிர்மல் சிங், திரு மணிபாரதி, திரு கருணாநிதி, திரு சிவகுமார், திரு ஆரோக்கியசாமி, புதுச்சேரி மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் தொகுதியின் பொறுப்பாளர்களும் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். கைலி பனியனுடன் மூட்டை சுமக்கும் புதுச்சேரியின் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணனின் வீடியோ வைரலாகி வருகிறது. புதுச்சேரி மாநிலத்தில் முன்னாள் வேளாண் துறை அமைச்சராக கமலக்கண்ணன் இருந்து வந்தார். இவர் புதுச்சேரி மாநிலம் காரைக்காலை அடுத்த அம்பகரத்தூர் பகுதியில் விளைநிலங்கள் வைத்து விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தனது வயலில் அறுவடை செய்யப்பட்ட நெல்களை அம்பகரத்தூர் பகுதியிலுள்ள தனியார் நெல் கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்துள்ளார். அப்போது நெல் மூட்டை இறக்குவதற்கு பணியாளர்கள் குறைவாக இருந்ததால் கொண்டு வந்திருந்த நெல் மூட்டைகளை தானே முன்வந்து டிராக்டரிலிருந்து இறக்கி நெல் கொள்முதல் நிலையத்தில் இறக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி மாநிலம் அடுத்த மோட்சக்குளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற செடல் உற்சவத்தில் பக்தர்கள் அலகு குத்தி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நெட்டப்பாக்கம் அருகே உள்ள மோட்சக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 62ஆம் ஆண்டு செடல் உற்சவ பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சாக்கை வார்த்தல் நிகழ்ச்சியும் ஐயனாரப்பனுக்கு ஊரணி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாலை 5 மணிக்கு பக்தர்கள் பூச்சட்டி எடுத்தல், அலகு குத்துதல், செடல் குத்திக் கொள்ளுதல் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை செலுத்தினர். இரவு அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மறுநாள் அம்மனுக்கு மஞ்சள் நீர் உற்சவம் நடைபெறும் என்று விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சுவாமி தரிசனத்திற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பரணீஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு திரளான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்வது வழக்கம். மேலும் பள்ளிகள் விடுமுறையை தொடர்ந்து குடும்பத்துடன் சுற்றுலா செல்வோர் ஆலயங்களுக்கும் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று அதிகாலை முதலே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மட்டுமின்றி வெளிமாநில பக்தர்கள் என ஆயிரக்கணக்கானோர் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வருகை தந்தனர். முன்னதாக திருநள்ளாற்றின் புனித தீர்த்தமான நலத்தீர்த்த குளத்தில் புனித நீராடி பின்னர் சனி பகவானை வழிபட்டனர். மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து 2 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்தனர். மேலும் எள் தீபம் ஏற்றும் இடத்திலும் பக்தர்கள் கூட்டம் மிகுதியாக இருந்தது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளதால் திருநள்ளாறு பகுதியில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் தன்னார்வலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.